வணக்கம். ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு தக்காளி குருமா செய்யறதுக்கு ஒரு 2 தக்காளி அளவுக்கு எடுத்து கட் பண்ணி ரஃப்பாக கட் பண்ணி இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். அடுத்தது ஒரு மூடி தேங்காயில் பாதி துருவல் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். காரத்துக்கு இதில் பச்சை மிளகாய் 4-5 போட்டிருக்கேன். ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் சோம்பு, இஞ்சி, ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய், அந்த உடச்ச கடலை இதெல்லாமே சேர்த்து அரைச்சின்னு வந்தாச்சு. தக்காளி அரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ பாருங்கள், வாணலில் எண்ணெய் ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், வாணலில் எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, உளுந்து ஒரு பிஞ்சு, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சம் பிரிஞ்சி தழை போட்டிருக்கிறேன். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்ச உடனே நம்ம ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக கட் பண்ணது போட்டுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து கையேந்தி பவன் ஹோட்டல் ஸ்டைலில் நம்ம தக்காளி குருமா வச்சிடலாம். இந்த பக்கம் இட்லி ஊற்றிட்டு அது வேகிறதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த குருமா ரெடி பண்ணிடலாம். அவ்வளோ சிம்பிளாக ஈஸியாக செய்யலாம். இப்போது வெங்காயம் கொஞ்சம் லேசாக வதங்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இந்த தக்காளி விழுது வதங்கும் போதே இதில் நம்ம மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம், சிக்கன் மசாலா கொஞ்சம், தனி மிளகாத்தூள் அதாவது காஷ்மீரி சில்லி இது போட்டுக்கிட்டு இதை தக்காளி கூடவே இதை சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். இதுலேயே இப்போ நம்ம இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி நம்ம ஊற்றின ஆயில் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போது இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் புதினாவும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா இது வதங்கும் போதே நல்ல மணமாக நல்லா சிக்கன் மசாலா சேர்த்ததுக்கு அதுக்கும் செம்மையாக வாசனை வருது. இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு இந்த தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம். அதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவு மிக்சியிலே நான் தண்ணி ஊற்றி அலசி இதையும் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும் இட்லிக்கு. அதனால் இது வந்து டிஃபனுக்கு மட்டும் இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு இருக்கலாம். இட்லி, தோசை, பூரிக்கு, சப்பாத்திக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கலாம். இப்போது இது நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றியாச்சு, உப்பு காரம் செக் பண்ணியாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், நம்மளுடைய ஹோட்டல் ஸ்டைலில் தக்காளி குருமா, இட்லி குருமா ரெடி ஆகிடுச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு 2 கொதி கொதித்தோடனே இறக்கிட்டு நம்ம இட்லிக்கு பரிமாறிக்கலாம். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, புதினா இருந்ததுன்னா கொத்தமல்லி புதினா தூவிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.